பா.ஜ.க ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டில் வகுப்புவாத பதற்றம் அதிகரித்துள்ளதாகவும் அதனை தடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடிக்கு பதினேழு பிரபலங்கள் கடிதம் எழுதியுள்ளனர். நடுவண் அரசின் திட்டக்குழு முன்னாள் செயலாளர் என் சி சக்சேனா, முன்னாள் ஆளுநர் நஜீப் ஜங், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் எஸ் ஒய் குரேஷி, இங்கிலாந்துக்கான முன்னாள் இந்திய தூதர் சிவ் முகர்ஜி, முன்னாள் ராணுவ துணைத் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் சமீருதீன் ஷா உள்ளிட்ட பதினேழு பிரபலங்கள் பிரதமர் மோடிக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். அந்த கடிதத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் பா.ஜ.க ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டில் இந்து முஸ்லிம் உறவுகள் மோசமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை மற்றும் பிரிவினையை ஊக்குவிக்கும் போக்குகள் சில மாநிலங்களில் அதிகரித்துள்ளதாகவும், குறிப்பிட்ட பிரிவினருக்கு எதிராக அரசே எழுந்து நிற்கும் சூழல் இதற்கு முன்பு இருந்ததில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மத சிறுபான்மையினருக்கு எதிராக குற்றங்கள் அதிகரித்துள்ளன. மாட்டிறைச்சி என்ற பெயரில் கும்பல் தாக்குதல்கள், இஸ்லாமிய எதிர்ப்பு உரைகள் மற்றும் இஸ்லாமியர்களின் வீடுகள் இடிக்கப்பட்ட நிகழ்வுகள் அதிகரித்துள்ளன. இஸ்லாமியர்களின் வணிக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். பழங்கால மசூதிகள் மற்றும் தர்காக்களின் சொத்துக்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நாட்டின் பன்முகத்தன்மையை அழிக்கும். வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கும் சட்டம் நடைமுறையில் இருந்த போதிலும் சில நீதிமன்றங்கள் இத்தகைய கோரிக்கைகளை அனுமதிப்பதால் தேவையற்ற பதற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அனைத்து மாநில அரசுகளும் அரசியல் அமைப்பை நிலைநிறுத்துவதை பிரதமர் உறுதி செய்ய வேண்டும். நாட்டின் மதசார்பற்ற மற்றும் பன்முக கலாச்சாரத்தை உறுதிப்படுத்த அனைத்து மதங்களின் மாநாடு நடத்தப்பட வேண்டும். வளர்ந்த நாடாக மாறுவதற்கான முயற்சிகளுக்கு வகுப்புவாத வன்முறை பெரிய தடையாக உள்ளது என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது.